உன் தலைகாணி போய் நீ எடு. இல்ல உங்க அப்பா தலைகாணி கேளு, இல்ல அண்ணன் தலைகாணி கேளு. ஏன் ஏன் பாரு நீனு? முடியாது. உன் தலைகாணி எங்க? இதோ இருக்கு பாரு. இப்படியே எவ்வளோ நேரம் நான் நிக்கிறது? இப்படியே எவ்வளோ நேரம் நான் நிக்க? ஐயோ டேய், அண்ணன் தலைகாணி அங்க அண்ணன் ரெண்டு வச்சிருக்கான் பாரு. அப்பா ரெண்டு வச்சிருக்குது. அம்மா ஒண்ணே ஒண்ணு தானே வச்சிருக்கேன். ஐயோ நோ.
எங்க பாரு.
நோ, இங்க பாரு. டேய், இங்க பாரு. நான் அப்புறம் போயிட்டு என் ரூம்ல படுத்துப்பேன். உனக்காக இங்க வந்தேன் நானு. இங்க பாரு, இங்க பாரு. நல்ல பிள்ளையா கேட்கணும். அண்ணா கிட்ட ரெண்டு தலைகாணி இருக்கு, அப்பா கிட்ட ரெண்டு தலைகாணி. சொல்றதை கேளு. சீ, சொல்றதை கேளு.
தலைக்கு மேலே வச்சுட்டாங்களா அம்மா?
இப்ப என்னதான் உன் பிரச்சனை சொல்ல?
தூக்கி போடுங்க, இந்தாண்ட தூக்கி போடுங்க இதெல்லாம்.
இல்லப்பா, ஒரு நியாயம் வேணாமா?
தூக்கி தூக்கி
யோ, அங்க காட்டியா? அங்க காட்டு, அங்க காட்டு. உன்கிட்ட ரெண்டு தலைகாணி இருக்கா?
ஆமாம் ஆமாம், சரிதான்.
பையன் கிட்ட ரெண்டு தலைகாணி இருக்கா? என்கிட்ட ஒண்ணே ஒண்ணு தானே இருக்கு.
இதோ இந்தா வச்சுக்கோ.
ஆனா இதை ஏன் விட மாட்டேன்றான் இவன்? ஆ? உனக்கு ரெண்டு தலைகாணி வேணா போய் ரூம்ல போய் இருக்கு, எடுத்துட்டு வா போ. அப்பாடா.
ஜோ இந்தா இந்தா இந்தா.
நோ, போய் உங்க அண்ணன் கிட்ட கேளு, போ. நான் போயிடுவேன்டா. நான் போயிடுவேன். இங்க பாரு, நான் ஊரை விட்டு போயிடுவேன். நான் ஊரை விட்டே போயிடுவேன் அப்புறம்.
இந்தா Joe Joe இந்தா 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 இந்தா.
சரிப்பா, பாய்ப்பா. நான் என் ரூமுக்கு போறேன்ப்பா.
அப்பா வந்துட்டாருப்பா.
நான் என் ரூமுக்கு போறேன். பாய்.
நீ ஏன் எடுத்து வச்சு நிற்கிறதெல்லாம் அவன் புடுங்க புடுங்க வரான். வர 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 வர.
ஓகே, பாய். நான் என் ரூமுக்கு போறேன். நான் என் ரூமுக்கு போறேன்.
Joe புடுங்க, அப்புறம் அம்மா இங்கே இருப்பாங்க, எல்லாம் போயிடுவாங்க.
உனக்காக நான் பாவ பாட்டுக்கு நான் இந்த ரூமுக்கு வந்தா எல்லாரும் ஒன்னா தூங்கலாம் கீழே படுத்து அப்படின்னு நான் ஒரு நல்ல மனசுல நல்ல எண்ணத்துல வந்தேன்.
ஏன்? ம் ம்
நீ என்ன பண்ற நீ? என்னப்பா என்ன பையன் பிரச்சனை?
நீ கீழே போட்டு படுங்க, அவர் கிடக்குறாரு. அவருக்கு அந்த தலகாணி பிரச்சனை இல்லை, எந்த தலகாணி தூக்கினாலும் பிரச்சனை.
டேய் சீ, நீ வாடா. நீ தூக்குனா வாடா, நான் பாப்பேன். நீ வா, நீ எந்திரியா ப்ளீஸ். ஓ ஆமால, அவர் சாட்சியா இருக்காரு. ஐயோ, ஏமாந்த நேரம்,
ஐயோ
ஏமாந்த நேரம். இந்த பாரு, நாய் போகுது பாரு, நாய் நாய் போகுது பாரு.
சரி, நாய் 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 நாய்
போய் அவங்கள போய் சண்டை போ. என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? டேய் அடிச்சிருடா. யாராவது இவனை தத்து எடுத்துக்கோங்களேன் ப்ளீஸ். நைட்ல கூட என்ன தூங்க விட மாட்டேன்றானே.
போயிட்டு இருக்கியா?
நல்ல நல்ல இப்போ நான் வீடியோ வேணா இருக்கிறேன். அப்பா அப்பா முடியலடா சாமி இவங்கிட்ட என்னால.
ரெடி ஆகிட்டு வர்றாராம்.
அண்ணன் எங்க போறாராம்?
அவர் ரெடி ஆகிட்டு வர்றாராம்.
சரிதான். ஐயோ டேய் அம்மா டயர்ட் ஆயிட்டுண்டா. இருமுடி கட்டிட்டு சபரிமலைக்கு போற மாதிரி தலைகாணி தலையில வச்சுக்கிட்டு. ஏன் ஜோபியா இங்க பாரு, என்ன பிரச்சனை உனக்கு? உனக்கு நாளைக்கு சோறே நான் ஆக்குறது இல்ல. இங்க பாரு, உனக்கு நாளைக்கு சோறு கட் பண்றேன். அப்பா என்னால முடியலடா சாமி. அம்மா படுத்துருவா.
ம்.
ஏய் வச்சுக்கோண்டா. அண்ணா சாமி இங்க இருக்கப்பே அவன் எப்படி இருக்குமா? ஐயோப்பா ஐயோ எனக்கு வேற நகம் தொக்குது.
சரி.
நகத்தை ஃபர்ஸ்ட்ல கட் பண்ணணும். யாப்ப ஏ போடா. வட்டா இந்த சாமி, இந்த சாமி நீ வச்சுக்கோ சாமி. இப்போ இப்போ உன்கிட்ட டார்ச்சர் பண்றானா பாப்போமே. இந்தா புடி. இங்க பாரு,
சொரிஞ்சு விட்டாரு. எப்படி catch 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 catch.
சபரிமலைக்கு. டேய் உனக்கு அது தலைகாணி பிரச்சனையா என்ன பிரச்சனை உனக்கு இப்போ ஜபியா? டிங்கு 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 டிங்கு. சரி, இத்தனை தலைகாணி கீழே கிடக்குது இல்ல, ஏன் அவனுக்கு அந்த ஆசைன்ற நானு?
ஆமா, அதானே. இத்தனை தலகாணி இருக்குமா? அந்த தலகாணி மட்டும் என்ன இப்போ அவருக்கு?
சொல்லு.
வேற தலகாணி எதுவும் வேணாமா? அதான் வேணுமா?
இப்போ நான் டயர்ட் ஆகிட்டு இப்போ காலிலேருந்து நின்றுட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி சரி.
டே ஜோப்பியா, உன் அட்டகாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
படுக்க.
இங்கே பாரு, எல்லாரும் தூங்குற நேரம் நம்ம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம். என்ன அட்டகாசம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சொல்ல. ஏன் ஜோப்பியா? நோ Joe, அங்க வா, கீழே நாய்க்குட்டி போகுது பாரு.
சரி, வெளில வெளில பாரு, வெளில பாரு. நாய்.
என்ன ஜம்ப் பண்ணுது பாரு. இப்படி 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 இப்படி. இன்னைக்கு அண்ணாவுக்கு ஒன் நேரம் படிப்பு கெட்டுச்சு. இவன் இப்பயே இவ்வளோ அட்டகாசமே எப்படி தூங்குவான் நம்ம கூட? கட்டில இருக்கவே அவன் கீழே அழகா படுத்துட்டான். Joe good night. Joe good night. அம்மா அப்பா
Joe.
என்ன அண்ணனும் தம்பியும் ரசிக்கிறீங்களா?
பாரு.
ஆ ரசிக்கிறீங்களா அண்ணனும் தம்பியும்? ஐயோ யார் இந்த ரெண்டு மூஞ்சி பாருங்க.
கண்ணுட்டி இல்லை, சுற்றி பார்த்துட்டே இருக்காங்க அழகா.
அப்படியா?
தூக்கி போட்டாரு அவனுக்கு.
அப்பா டயர்ட் ஆயிட்டாருப்பா, டயர்ட் ஆயிட்டாருப்பா.
அவனுக்கு தூங்கலாம்.
அம்மா அம்மா தூங்கலாமா? தூங்கலாம்ப்பா. பார்த்தா குட் நைட். நாக்கு தள்ளிடுச்சுன்றது இதானா? என்னடே என் இல்லை, என்ன இம்மா அட்டகாசம் பண்ணியே. இங்கே பாடுறா, டே இங்கே பாடுறா. உன் நாளைக்கு நான் பூவா செஞ்சு தரணுமா வேணாவா? உன் அண்ணன் இந்த அட்டகாசம் பண்ணியா நீ? நாக்கு தள்ளிடுச்சு. வா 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 பயப்பட வா. பத்தா சாமி வா. சொல்ல நீ பத்தா சாமி. என்ன பே Joe good night.
போய் வரீங்களா
ஆ இது பிரபா Joe பத்தா குட் நைட்.
நீங்க?
நீ எங்க அப்பா கிட்ட போடா? ரிமோட்லாம் எடுக்கக்கூடாது, அடிச்சிடுவேன். நீ அண்ணா கூட படிக்கிறியா? இங்க பாரு, அம்மா கூட வரியா?
அவனே வந்து படுப்பான், நீங்களாம் படுங்க.
Okay good night, good night.
அவர்
ஆமாடா.
அவர் ஏதோ
ஓகே குட் நைட் ஜப்பையா, குட் நைட். அப்பா அப்பா இதான் பாப்பா. மறுபடியும் அவன் என்கிட்ட தான் வருவான். பத்தா சாமி, பத்தா பத்தா.
வந்துட்டான். கட்டி பார்த்தா
என் அண்ணா பக்கத்துலையா அம்மா பக்கத்துலையா? ஐயோ இவர் அப்பா பிள்ளை. ஐயோ என்னப்பா டைல்ஸ் இந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குது. ஐயோ நான் வேற தெரியாது தரமா மாட்டேன். டேய் அவன் தலைக்கட்டை எடுத்துட்டு வரான், தலைக்கட்டை எடுத்துட்டு வரான். Joe எங்க சாமி தூங்க போற?
ஐயோ
ஐயோ
ஐயோ.
டேய் ஜோப்பையா இங்க வா, அம்மா கிட்ட எடுத்துட்டு வா. இங்க வா, இங்க வா, இங்க வா சாமி, இங்க எடுத்துட்டு வா. அம்மா கிட்ட எடுத்துட்டு வாப்பா. பக்கி நாய்க்குட்டி போகுது பாரு.
அங்கே வந்து நாய்க்குட்டி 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 கீழே பாரு நாய்க்குட்டி. 168 பேர் பார்க்குறாங்க.
அடடடடா
168.
நைட் அளவுரை என்ன ஜோப்பையா நைட் அளவுரை.
இப்பயா? ஐயோ.
இங்க வா, இங்க வா, அம்மா கிட்ட வந்து படு வா. இங்க வா சாமி, ஓடியா வந்து பத்தா பத்தா தூக்கு வருது பாரு. காலையில இருந்து வேலை. ஐயோ போச்சு அண்ணா, போச்சு அண்ணா, தப்பு போச்சு அண்ணா, தப்பு போச்சு அண்ணா.
வாயா.
இப்பதான் போ சார். வா பத்தா பத்தா, அம்மா கிட்ட வா. வா சாமி.
காலை எதுக்கு வைக்கிறான்? வயிற்றுக்கு மேலே, வயிற்றுக்கு மேலே, வயிற்றுக்கு மேலே காலை வைக்கிறான்.
என்ன பேர்? இல்லை அவனுக்கு புது இடமா இருக்கவே தூக்கம் வரல நினைக்கிறேன். டே ஜோப்பையா உனக்காக தாண்டா இங்கே வந்தோமே. பத்தா பத்தா அம்மா கூட பத்தா. ஆ சார் சார் பத்தா. இல்லை செல்லம், அவன் செட்டா அவனுக்கு செட் ஆகணும்னு நினைக்கிறேன். டேய் தங்கா நோ.
அப்பாப்பா, இந்த வீடு கட்டுறதுலேருந்து இன்னைக்கு தான் வந்து படுக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆ? விற்கிறா எவ்வளோ ரசனை பாரு. இங்கேருந்து பார்த்தா பஸ்ஸே தெரியுது.
சூப்பராக தெரியும்.
ஆ, செம்ம அழகா மேம்பாலம் கட்டுறதுக்கு அதுக்கு செம்ம. நீ என்ன பண்ற? ஐயோ, இவர் பார்க்குறாராமா, இவர் பார்வையிடுறாரு.
அவர் நம்மளோட நல்லா பேசுறாரு.
அதேதான். என்னப்பா பஸ்லாம் போகுதா? சப்பத்தா பத்தா அம்மா கிட்ட பத்தா. டேய் உடைய சாமி உடையா, டயர்ட் ஆயிட்டேன். ஏன்ப்பா அங்கே போற? சரி பார்த்தா எங்கே தோணுதோ பார்த்தா. Good night, good night,
Good night.
Good night சொல்லலாம். குட் நைட்ப்பா.
Good night.
என்ன அவர் படுக்கலையே.
Good night.
சரி தண்ணி குடிக்கிறியா சாமி? தண்ணி வேணும்னு நினைக்கிறேன். போய் வா, தண்ணி குடிச்சிட்டு வரலாம் வா. அப்பா அப்பா வா போலாம், வா தண்ணி குடிக்கலாம் வா. லைட்டு வேறு எல்லாம் ஆஃப்ல இருக்கு.
அது யூஸ் பண்ணிட்டார்.
இவனுக்கு இப்போ எப்படி நான் தண்ணி கொடுக்குறது? எதுவுமே எடுத்துட்டு வரல.
ஒரு மக்கு இருக்கும், அந்த மக்கு தான் எல்லாரும் யூஸ் பண்ணுவோம்.
வா. எங்க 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 அங்க எங்க போற? யார் இருக்கா? தண்ணி எப்படி குடிக்க வைக்க? மக்கெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரல. பொறுமையா நோ பட்டே நோ பட்டே. ஈரம் ஈரம். குடி. டேய் சாமி, பைப்பு திறந்து விட்றேன், அப்படியே குடிச்சுக்கிட்டியா? ஆனா ஈரம் வைக்க கூடாது. அம்மாச்சி இங்க வா, வாப்பா. டேய் தங்க ஓடியா சாமி. டேய் தண்ணி தண்ணி பாரு. அட கழுத. டேய் ஜோப்பையா, ஓடியா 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 ஓடியா. ஜோக்குடி இங்க பாரேன். ஏய் நான் போறேன்டா, நீ தண்ணி குடிக்க வந்த நீனு சீ கழுத. ஏ அம்மா போறேன். இதெல்லாம் விளையாடுற நேரம் இல்லை, புரியுதா? ஆ டேய் டேய் அது குப்பை இது. ஏய் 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 இங்க பாருடா. டேய் குட்டி பிசாசு இங்க பாருடா. நைட்டெல்லாம் தூங்க விடாம பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாரு, நான் போறேன் நான் போறேன். தண்ணி குடிக்கிறியா? இரு வரேன் இரு வரேன். நினைச்சுக்க கூடாது, ஈரமாக்கி கூடாது. இங்க வா, இந்தாண்ட வா. அம்மா மக்குலாம் இங்க எதுவும் இல்லை. நாளைலேருந்து எடுத்துட்டு வந்து வைக்கிறேன், சரியா? நவுரு நவுரு, மேலே அடிச்சுக்க போரு. ஆ குடி சாமி. அப்பா பாப்பா, ஐயோ நான் எப்படி பிடிக்க வைக்க உனக்கு? சரி இங்க வா.
இதோ வா, நான் கீழே போய் எடுத்துட்டு வரேன். வா வா, போலாம், கீழே போலாம் வா. பட் அம்மா போகிறேன், பாய். ஐயோ ஈரம், வா பார்த்து வா, இந்த ஈரம் வா. எங்கே போகிற நீ?
அதுதான் சவுண்டு.
எப்படி
சவுண்டு கேட்டாரு.
நீ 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 திருப்பி விளையாடலாம் முடியாது. இது எனக்கு போ போ, நான் அம்மா எடுத்துகிட்டு வரேன். நீ போ, போய் படு, போயேன் போ.
Joe, come on, பத்தா.
புரி.
Joe. Joe, பத்தா, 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 பத்தா.
இவன் பார்த்து தண்ணிக்கு அலையிறான் அவன். இரு சாமி, இங்கே எதுவுமே நான் எடுத்துகிட்டு வந்து வைக்கல. இந்த வீட்டு நோ பட்டே அம்மாச்சி அம்மாச்சி, நோ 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 நோ. குடிப்பா வேணா, தண்ணி குடி, தண்ணி குடி, குடிச்சா சாமி. சரி வா, போலாம் வா. ம், போலாம் வா, போலாம் வா. குடி. சரி இது மாதிரிலாம் முடியாது வா, அங்கெல்லாம் போகக்கூடாது வா.
எப்படி வந்து
இவனுக்காக பார்த்தது வேஸ்ட்டு. அழகாக நீங்கள் மாட்டும் உங்கள் ரூமில் இருந்துருந்தோம், நான் மாட்டும் என் ரூமில் இருந்துருப்போம். உங்களுக்கு தூக்கமே வரல, புது இடம்.
ஆஃப் பண்ணாது.
லைட் ஆஃப் பண்ணிடுவா.
ரெண்டு லைட்டுமே ஆஃப் பண்ணலாம்.
Joe, good night, good night. உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்களா, குட் நைட் சொல்லு.
ரெண்டு லைட்டுமே ஆஃப் பண்ணலாம்.
என்ன பேர்?
ரெண்டு லைட்டுமே ஆஃப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வெளி லைட்டே வெளியே வச்சு அவன் படுத்துருவான். அவன் படுத்துருவான், அவ்வளோதான்.
அவ்வளோதான், சார் படுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அவனாலே முடியல.
குட் நைட் பட்டுக்குட்டி, குட் நைட். உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் குட் நைட் சொல்லு. ஆ, என்ன பார்க்குறாங்க? புதுசு புதுசாக இருக்குடா.
குட் நைட். பத்தா பத்தா
செவரெல்லாம் என்ன இருக்கு?
பத்தா, அவ்வளோதான்.
Good night. Okay, good night.
Good night. அதையும் ஆஃப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணி பாருங்கள்.
அதே ஆஃப் பண்ணால் சுத்தமாக இருட்டாக இருக்குது.
ஓகே, அதான். ஆமாம்,
ஐயோ செம இருட்டு, ஏற்கனவே கருப்பு ரூமு.
ஓகே ஓகே.
சின்ன லைட் வேறு எதுவும் இல்லையா?
இல்லை, வேறு என்ன?
Okay, good night.
சின்ன என்ன இது? பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லு.
Okay, cut பண்ணிச்சலாம். ஆமாம்.